ஹாய், வணக்கம். உங்கள் அந்த ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. ஆமாம் ஆமாம், எனக்கு உங்கள் மேலே இன்னும் அந்த கோபம் இருக்குது. என்னது, என் மேலே கோபம் இருக்கா? அடப்பாவி, நான் என்னடி தப்பு பண்ணினேன்? விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமேன் சித்தப்பன்னு சொன்னாலாம் ஒருத்தி, அந்த மாதிரி இருக்கு உன் பேச்சு. நான் எந்த தப்புமே பண்ணலை. கீழே விழாம உன்னை தாங்கி பிடிச்சுக்கிட்டேனே, அதை தவிர வேற எந்த தப்புமே பண்ணலடி என்றவன், என் சொந்தக்காரன் நான் தான் செய்ய சொன்னதா சொன்னானே, அவன் யார் தெரியுமா? என் பெரிய தம்பியோடைய மச்சான். அவனா இந்த காரியத்தை பண்ணலை. அப்புறம் ம் அவன் அக்கா என் தம்பி பொண்டாட்டி பண்ணின வேலை, என்னை மாட்டி விட செய்த பிளான் வகையாக சிக்கிக்கிட்டேன். ஆனால் ஒரு தேவதை வந்து எனக்கு வரம் கொடுத்து காப்பாத்திட்டா என்றான் குறும்பாக. அவள் அதை காதில் வாங்கலை. சொந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்படி செய்யலாமா? பண்ணுவாங்களா? ம் அரசியல்வாதிகள் இல்லையா? இந்த குறுக்கு புத்தி காலுக்கு கீழே பள்ளம் தோன்ற வேலையெல்லாம் வீட்டிலையும் செய்வானுங்க. நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்றான். அதற்குள் வெளியே போனவர்கள் வந்துவிட பேச்சு வேறு பக்கம் திரும்பியது. இன்னும் ரெண்டு நாளில் வீட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் யாரும் வரவேண்டாம். நல்ல நாள் பார்த்து நானே நானே வந்து நாங்கள் வந்து முறைப்படி கூட்டிக்கிட்டு வாரோம் இவளை என்றான். சரி தம்பி என்று கிளம்பினார்கள். வீட்டுக்கு வந்த பூங்குழலி மாமா அத்தையிடம் அவன் சொன்னதையெல்லாம் சொன்னாள். பரவாயில்லையே, இந்த தம்பி நியாயமாகத்தான் பேசுது. ஜெயவேலனுக்கு கோபம் வந்ததால் வந்தது தப்பில்ல, ஆனால் பணமும் அதிகாரமும் இருக்கு என்ற ஆணவத்தில் போலீசாரை விட்டு இப்படி அடித்தது தான் தப்பு. இந்த பையன் கொஞ்சம் உரமா இருக்கிறான், அதனால தாக்கு பிடிச்சான், இல்லைன்னா என்ன ஆகும் என்றார்கள். அதே மாதிரி அவன் தம்பி மனைவி பிரியாதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், மூல காரணம். தம்பி மனைவி பெண் பிள்ளை வெளியே சொன்னா சொந்த குடும்பத்திலேயே இப்படி பண்றாளே என்ற கெட்ட பெயர் வரும் என்றுதான் தமிழரசு அந்த பழியை தானே ஏற்றுக்கொண்டதாக சொல்லவும் மனோ பயந்து போனார். என்னடி இது, கொழுந்த பொண்டாட்டி இவ்வளவு மோசமானவளா இருக்கிறா, நீ எப்படி அவளுக கூட சேர்ந்து இருக்க முடியும் என்று பயந்தார். ஜெயாவுக்கும் அதே பயம்தான். மறுநாளே கண்ணப்பனும் மகனும் சென்னைக்கு போய்விட்டார்கள். ஜெயா மேல் உள்ள கோபத்தில் அவரை கூப்பிடலை. அடுத்த பதினைந்து நாள் ஓடியது. பிரியாவிற்கு தமிழரசி தமிழரசு மருத்துவமனையில் இருந்தது தெரியும். ஆனால் திருமணமானது தெரியாது. அவள் அம்மாவிற்கு தெரியும். மகள் கிட்டத்தட்ட மகன் கிட்டத்தட்ட பிழைக்க மாட்டான் என்று இருந்து பிழைத்ததால் அவள் மேல் உள்ள கோபத்தில் மகளுடன் பேசலை. இளவரசும் அவளிடம் பேசலை. அதனால் அவளுக்கு தெரியலை. தமிழரசு மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு வந்து விட்டான். அவனுடைய வேலைகளை தீவிரமாக இருந்தான். சோலையம்மா மகனை கூப்பிட்டு, உன்னோட பகுதியில் நீயும் உன் மனைவியும் தனி குடித்தனம் இருந்துக்குங்க என்றார். என்னம்மா இது, இருக்கிறது நாலு பேரு, எதுக்குமா தனி ஒலை என்று அவன் கேட்க, இங்கே ஆக்கி பொங்கி போட வேலை பார்க்க உன் பொண்டாட்டி இருக்கான்னு அந்த பிரியா அடிக்கடி இங்கே வந்து டேரா போடுவா. அவ வர்றான்னு பங்குக்கு பிரேமாவும் வருவா. உன் பொண்டாட்டிய வேலைக்காரி ஆக்கி விடுவாளுக. தேவையா உனக்கு? நீ பாட்டுக்கு உன் பகுதியில் தனி குடித்தனம் இருக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணு. சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணின பிறகுதான் நல்ல நாள் பார்த்து கூட்டி வரணும் என்றார் சோலையம்மா. அவன் சரி என்று அதற்கான ஏற்பாடுகளை செய்தான். அவன் நீளமாக ஒரு வாரம் இறக்கி இருந்தான். அதில் ஒரு அறை இருந்தது. மீதி உள்ள மீதி உள்ள நீளமான பத்தி அதை குறுக்கே தடுத்து சமையலறை, மேடை, பாத்திரம் விளக்க சிங்கு எல்லாம் வைத்தான். கம்பி போட்டு ஓப்பனாக இருந்த இருந்ததை கருப்பு கண்ணாடி வச்சு அடைத்தான். அதே சமயம் பின்புறம் தங்களுக்கு என்று ஒரு பாத்ரூம் லெட்டின் தனியாக எடுத்து கட்டினான். பொருட்களும் வேலை ஆட்களும் அவனிடமே உள்ளதால் பத்து நாளிலேயே எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டான். திருநாவுக்கரசுக்கு மகனை தனி குடித்தனம் வைப்பது பிடிக்கலை. மேலும் மகனிடம், உனக்கு கல்யாணம்தான் சிம்பிளாக முடிஞ்சிருச்சு, ரிசப்ஷன் கிராண்டாக கட்சி ஆட்களுக்கு சொல்லி வைக்கலாம், நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்றார். அவன் வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். அதற்கு காரணம், என்னதான் வேண்டாம் என்று விலகி போனாலும் பூங்குழலி கண்ணப்பனின் மகள், ஜெயவேலனின் தங்கைதான். இந்த ரிசப்ஷனை வைத்து அவர்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்க நினைக்கிறார் அப்பா என்று புரிந்து கொண்டான். ஏனென்றால் கண்ணப்பனுக்கு வேண்டாத ஆட்கள் அவரை இதை வைத்து சீண்டுவார்கள். ஏன் என் அப்பாவே அதற்குத்தானே இந்த வேலை செய்கிறார் என்றுதான் வேண்டாம் என்றான். ஏன் எதுக்கு வேண்டாம்னு சொல்ற என்று அவர் டென்ஷனாக, என்ன செய்கிறது, இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த பொம்பளை பொம்பளை கேடி பண் கேடி மாதிரி பண்ணின காரின காரியத்தால் நான் அவனுங்க கிட்ட அடி வாங்கி ஆஸ்பத்திரியில் இருந்ததா சொல்ல முடியுமா? இல்லை என்னை கேவலப்படுத்தத்தான் இந்த வேலை பண்ணுறாங்க, அப்படி இந்த வேலை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டான். சேச்சே அப்படி இல்லைடா, நாம் ஏன் பிரியா செஞ்சதை வெளியே சொல்லணும், அதுதான் யாருக்கும் தெரியாமல் மறைச்சிட்டோமே என்றார். ம் அவனுங்களுக்குத்தான் தெரியாது, உள்ளூர்காரனுங்க சொந்தக்காரனுங்க அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் தெரியும். நான் உங்கள் மருமகள் கூடவும் அவள் குடும்பத்தோடவும் பேசவே மாட்டேன்னு எல்லா பயல்களுக்கும் நல்லா தெரியும். வினோத் மாட்டின உடனேயே தெரிஞ்சுக்கிட்டானுங்க. உள்ளங்கை சிரங்கு மாதிரி உங்கள் மருமக பெரிய நமச்சலாக இருக்கிறா, வேண்டாம்னு வெட்டி போடவும் முடியலை, வேணும்னு வச்சுக்கவும் முடியலை என்று போய்விட்டான். ச்சே, நல்ல சந்தர்ப்பம் அந்த கண்ணப்பனை பழிவாங்க, இவன் இப்படி காலை வாரி விட்டுட்டானே என்று மனைவியிடம் பொறுமினார். இவர் குணம் தெரிஞ்சுதானே மகன் மருமகளை தனியாக இருக்க சொன்னார் சோலையம்மா.
இல்லை என்றால் திருநாவுக்கரசு சும்மா இருக்க மாட்டார். அவள் அப்பா அண்ணன் மேல் உள்ள கோபத்தை மருமகளிடம் காட்டுவார். பாவம் சின்ன பொண்ணு, இந்த நரியை சமாளிக்க முடியாது என்று யோசித்துத்தான் செய்தார். எல்லா வேலையும் முடிந்து நல்ல நாள் பார்த்து அழைத்து வருகிறோம் என்று தேதி சொன்ன தமிழரசன், எந்த நகை சீர் என்று எதுவும் தரக்கூடாது. என் மனைவிக்கு நான் சேலை நகை கொண்டு வந்து போட்டு கூட்டிக்கிட்டு வருவேன். நீங்க ஏதாவது செய்வதாக இருந்தால் வேண்டாம், மீறி செய்தால் உங்க பொண்ணு உங்க வீட்டிலேயே இருக்கட்டும் என்று மனோவிடம் பேசிவிட்டான். அதை கேட்டு அதிகம் புலம்பியது மனோதான். நான் என் பிள்ளைக்கு சேர்த்து வச்சது எல்லாம் கொடுக்க முடியலையே. ஏம்பா உங்க மாமனார்கிட்ட வாங்காதது சரி, நாங்க என்ன பண்ணினோம்? ஏன் எங்க கிட்ட வாங்கினா என்ன? அவன் நாங்க வளர்த்த பொண்ணு என்று மனோ பிடிவாதம் பிடிக்க சின்ன தம்பி தான் புரிய வைத்தார். நாம கொடுத்தாலும் என் பொண்டாட்டியோடைய சொத்துல இருந்து தான் கொடுத்ததா கொடு கொடுத்தாங்க, நீ வாங்கிக்கிட்ட அப்படின்னு மச்சான் பேசுவார். அதனால தான் அவர் வேண்டாம்ங்கிறாரு, புரிஞ்சுக்க. அவர் பொண்டாட்டிக்கு அவர் செய்ய போ செய்யறேங்கிறாரு, அப்புறம் என்ன விடு. எப்பவாவது ஒரு நாள் நீ சேர்த்து வச்சதெல்லாம் பூவுக்கு கொடுக்கலாம், எங்கே போக போகுது விடு என்று சமாதானம் செய்தார். ஆனால் வீட்டின் முன் பெரிய பந்தல் போட்டு அங்காளி பங்காளி சொந்தங்களை கூப்பிட்டார். சேர்மன் இரண்டு மகன் வீட்டாரையும் நேரில் போய் பார்த்து மூத்த மருமகளை கூப்பிட போகணும் என்று கூப்பிட்ட போதுதான் பிரியாவிற்கே தெரிந்தது தமிழரசுவுக்கும் பூங்குழலிக்கும் திருமணமானது. தனக்கு ஏன் சொல்லலை என்று அவள் மாமனார் மாமியாரிடம் சண்டை போட்டாள். நீ பண்ணின வேலைக்கு உன்னை குடும்பத்தை விட்டே விரட்டி இருக்கணும். அப்படி விரட்டினா என் மான் என் மகன் வாழ்க்கை உருப்பட்டிருக்கும். ஆனால் இந்த வீட்டு ஆம்பளை தான் உன் ஆத்தா கைப்பிடிக்கல இருக்காரே என்று நேரடியாக இத்தனை வருஷத்து ஆத்திரத்தை கொட்ட சேர்மன் மனைவியை அடிக்கப் போக இளவரசு தான் சங்கடப்பட்டான். ஓடி வந்து தடுத்தான். விடுமா, அன்னை நல்லா இருந்தா போதும் என்றான். உனக்கு தாண்டா விடிவு காலமே இல்லாம போச்சு. உன் அப்பா உன்னை கொண்டு போய் படுகுழியில தள்ளிட்டாருடா என்று கண் கலங்கினார் சோலையம்மா. சின்ன மகன் வீட்டிலும் சொல்லிவிட்டு வந்தவர் பொண்டாட்டியை சத்தம் போட்டார். தேவையில்லாத பேச்சு எல்லாம் இனி பேசாத. இன்னைக்கு மருமகளும் இனி இன்னொரு மருமகளும் வந்தாச்சு. பிரியா புள்ள மனசு வருத்தப்படும். நம்ம பிரேமியே வாயாடிதான். மூணு மருமகளுக்குள்ள இதனால பிரச்சனை வரக்கூடாது என்றார். சோலையம்மாவிற்கும் தன் தவறு புரிந்தது. மகனுக்கு பெண்ணெடுக்கலை என்றால் வேறு, மகன் மனசு சங்கடப்படும்படி பேசிவிட்டோமே என்று வருத்தப்பட்டார். தமிழரசுவின் சித்தப்பா வீடு, பங்காளி வீடுகள், அத்தை வீடு, மாமா வீடுகள், அக்கா வீடு, மற்ற நெருங்கிய சொந்தங்கள், ஒரு சில முக்கிய கட்சி ஆட்கள் ஒரு பெரிய பஸ் பிடித்தும் காரிலும் சென்றார்கள். இளவரசு மட்டும் சென்றான். அங்கே இருந்த கூட கூட்டத்தை பார்த்து மிரண்டுதான் போனார்கள். ஒரு கல்யாணத்திற்கு வந்த கூட்டத்தை போல இருந்தது.
இருபது கிடாய் வெட்டி சமையல்காரர்கள் வைத்து சமைத்தார்கள். நகை சீர் பணம் தானே வேண்டாம் என்றாய், சாப்பாடு போட எந்த கண்டிஷனும் நீ போடலையே என்று தடபுடலாக விருந்து ஏற்பாடு செய்தார்கள். வந்தவர்களை வரவேற்று உபசரித்து குடிக்க கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தார்கள். இளவரசி மாமியார் மாமனார் கணவன் இரு மகள்களுடன் வந்தார். அவள் மகள் பிரதீபா பிரணிதா இருவரையும் பார்த்த பூங்குழலி பூங்குழலியின் தோழிகள், ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த லேடிஸ் காலேஜில் தானே படிக்கிறீங்க என்றதும், அட ஆமாம், நாங்களும் உங்களை பார்த்துருக்குறோம், இவங்க தான் அத்தையா, என் பெரிய மாமா மனைவியா, நீங்கள் ட்வின்ஸு, எங்கள் பெரிய மாமா மனைவியா, நாங்கள் ட்வின்ஸு, ரெண்டாவது வருஷம் படிக்கிறோம், நீங்கள் மூணாவது வருஷமா என்றார்கள். ஒரே வயது செட்டுகள், சொல்ல வேண்டுமா, ஒரே அரட்டை தான். அத்தை ரொம்ப அழகா இருக்க என்று பிரணிதா சொல்ல மற்ற தோழிகள் சிரித்தார்கள். ம், அதுக்குள்ள ஆண்டி ஆகிட்டா பூவு என்று கேலி பேசினார்கள். மாறன் ஓடி ஓடி வந்தவர்களை கவனித்தான். வீட்டின் முன்புறம் பெரிய பந்தல் போட்டு சேர் போடப்பட்டு இருந்தது. அதன் நடுவே இரண்டு அழகான பொண்ணுமா இரண்டு அழகான பொண்ணு மாப்பிள்ளை அமரும் சோஃபா போடப்பட்டு இருந்தது. அதன் முன்புறம் பெரிய குத்துவிளக்கு எரிந்தது. தட்டில் பூ, பழம், வெற்றிலை பாக்கு, பிஸ்கட், பேரிச்சம்பழம் என்று இருபத்தி ஓரு சீர்தட்டுக்கள் பரப்பப்பட்டு இருந்தது. அதன் நடுவே விலை உயர்ந்த பட்டுச்சேலையும் தங்க தாலி செயினும் இருந்தது. சோலையம்மா எழுந்து அந்த தட்டை எடுத்து தமிழரசு கையில் கொடுத்து, மருமகளுக்கு கொடு என்றார். தோழிகள் புடைசூழ பூங்குழலி புன்னகை முகமாக வந்தாள். அவளிடம் பட்டுச்சேலையை கொடுத்தான். வாங்கிச் சென்று தோழிகள் உதவியுடன் அந்த பட்டுச்சேலையை கட்டிக்கொண்டு வந்தாள். அவளையும் தமிழரசையும் ஒன்றாக உட்கார வைத்து அவள் போட்டிருந்த தங்க நகைகளை கழட்டினார்கள்.